வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேங்க 3 ஏக்கரா 15 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா. நல்ல காப்பு நாட்டு மரங்க. லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பல்லடம் to உடுமலை செஞ்சேரி புத்தூர் கட்ட இந்த பூமி இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பாருங்கள், அது ஃப்ரீ சர்வீஸு, ஒரு சப்பு, அது இல்லாமல் ஒரு தொட்டி இருக்குதுங்க. பாருங்கள், இந்த தொட்டியில் விட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸு, செம்மண் ஜல்லிங்க இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா. அது இல்லாமல் அடிஷ்னலாக PAP பாசனம் இருக்குது. பக்கத்தால் எனப்பொழியில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. நம்ம அதுலேயுமே தண்ணி எடுத்துக்கலாங்க. அதனால் இந்த 3 ஏக்கரா 5 சென்ட்டுக்கு அருமையான வாட்டர் சோர்ஸ் தாங்க. புறம்ப நாட்டு மரங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 வயசு இருக்குங்க. நல்ல காப்பு, ஜல்லி மண்ணுங்க. ரோடு ஃபேஸில் இருக்குது உங்களுக்கு. வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க. உங்களுக்கு காப்பு நல்ல காப்பு பாருங்கள். அவுட்டுன்னே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 600 to 650 gram வருங்க. ஏவரேஜ் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதே மாதிரி லொக்கேஷன் சொல்ல வேண்டிய நல்ல லொக்கேஷனு, டீசெண்டான இடத்துல இருக்குதுங்க. போக்குவரத்துக்கும் உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. நல்ல பூமிங்க. வேறு ஏதாவது டவுட்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் விட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் கட்டினா போதுங்க. இந்த பூமி பொறுத்தல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்ற எதுவுமே செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. நல்ல லொக்கேஷனு, நல்ல பூமியாக இந்த பூமி இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து சொல்கிறாங்க. நம்ம டேரெக்டாக உட்கார வச்சு நேருக்கு நேர் பேசிக்கலாங்க. நல்ல பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக பேசிக்கலாம். காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குங்க. நம்மளுக்கு வேறு பூமி வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா லொக்கேஷனும் நம்மகிட்ட பூமி இருக்குதுங்க. நல்ல பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், தோப்பெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, நீட்டாக இருக்குதுங்க. பூமி பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பு நல்லா காப்பு, மர வயசு தாங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காப்பு இருக்குது.